நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாதவனாய் அவையில் வீற்றிருக்கும் அகவ விழா காணும் தலைவர் அவர்களே, அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற மாநில பொறுப்பாளர்களை, நிகழ்வினை பார்த்து கொண்டு தலைவருக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக பொறுப்பாளர்களை அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தான மூன்று தலைப்பை மூன்றே நிமிடத்தில் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் முடியுமா? முடியும் என்ற அந்த முயற்சியிலே நான் என்னுடைய உரையை துவங்குகிறேன். புரட்சியாளர் பூவை டாக்டர் ஜெகன் மூர்த்தி அவருடைய சமூக பங்களிப்பும் எழுச்சியும் வளர்ச்சியும் என்கிற அந்த தலைப்பிலே அவருடைய சமூக பங்களிப்பை நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற விஷ்ணுவாக்கு ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே சிறு பிரச்சனை சாதிய பிரச்சனையாக உருவெடுத்து இரு சமூகமும் மோதலுக்கு தயாரான நிலையில் தலைவர் அவர்களுக்கு தகவல் வருகிறது. உடனடியாக சென்று அந்த இரு தரப்பையும் ஒருபுறம் காவல்துறை, மறுபுறம் ஆதிக்க சாதிகள் இருவரையும் அழைத்து எம் சமூக மக்கள் மீது வழக்கை நீங்கள் போடக்கூடாது என்று சமத்துவம் ஏற்படுத்தி சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தவர் தான் நமது தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள். அதற்கு முத்தாய்ப்பாக மேலவளவு முருகேசன் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்திலே வழக்கு பதிக்கப்பட்டு அந்த வழக்குக்கு இன்று கூட நீதிமன்றத்துக்கு சென்று வருகிற தலைவர் தான் நமது பிறந்த நாள் காணுகிற தலைவர் அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வேங்கை வயல், ஸ்ரீ வைகுண்டம், ஸ்ரீ வைகுண்டம், விழுப்புரம் மேல்பாதி போன்ற கிராமங்கள் எல்லாம் உங்களுடைய பங்களிப்பு நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். புரட்சியாளர் மூர்த்தியார் அவர்கள் இயற்கையோடு இணைந்த பிறகு இந்த இயக்கத்தை யார் கட்டி காப்பார்கள் என்று சொல்லுகிற பொழுது ஒரு திரைப்படத்தில் வருகிற பாடல் வரி, இவர் வர வேண்டும், புகை பெற வேண்டும், ஆசை துடிக்கிறது. புரட்சி பாரத்திய தொண்டர்கள் நீங்கள் வர வேண்டும் என்கிற ஆசையால் புரட்சி பாரத்தினுடைய தலைவராக நீங்கள் தலைமையேற்றீர்கள். உங்கள் தலைமையை ஏற்று மறுத்த துரோகிகளும் நயவஞ்சகர்களும் உங்கள் தலைமைக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அவதூறாக அவமதிப்பாக ஆயிரம் வந்த போதிலும் மனம் தளராமல் கட்சியினுடைய தலைவர் பதவியை உயர்த்தி கொண்டு தலைமையை ஏற்றுக்கொண்டு தன் தாயிடம் ஆசி பெற்று சேலம் மாவட்டம் ஓமலூரிலே பொதுக்கூட்டத்திலே உரை நிகழ்த்தீர்களே. தலைவர் இறக்கவில்லை, ஜெகனாக ஜெகன்மூர்த்தியாராக உங்களோடு வந்திருக்கிறேன். உங்களுடைய கோரிக்கைகளை சமூகத்தினுடைய பாதுகாப்பாக உங்களுடைய அரணாக இருப்பேன் என்று சூளுரைத்தீர்களே. அந்த சூளுரைப்பின் காரணமாகத்தானே நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் ஏபிஎல் புரட்சி பாரதம் அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணி மாபெரும் வெற்றி மாநாடாக அரக்கோண மாநாடு அமைந்தாலும் நமக்கு ஒரு வீழ்ச்சியாக ஒரு வருங்காலத்தில் அமைந்தது. அதே அரக்கோணத்திலே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே சட்டமன்றாக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு வீழ்ச்சி அடைந்த அதே அரக்கோணத்திலே எழுச்சி பெற்ற எழுச்சி மிக்க தலைவர் அல்லவா நீங்கள்.
இந்த சமூக மக்களுடைய அவலங்களை பெருந்தலைவர் மூர்த்தியார் அவர்கள் கவனிக்க தவறியதை உற்று கவனித்து எதை அவர் சமூக மக்களிடத்திலே சரியாக எடுத்து சொல்லவில்லையோ அதை எடுத்து சொல்லி அதை சீர்படுத்தி சிறப்பாக அரசியல் களத்திலே எங்களை ஆளுமைமிக்க நபர்களாக உருவாக்கி கொண்டிருப்பதல்லவா உங்களுடைய எழுச்சி. சூரியனுடைய சுடர் நான்கு மாவட்டத்திலும் சுட்டெரிக்கிறது. ஒரே ஒரு இடத்தை மட்டும் சுட்டெரிக்க முடியவில்லை. நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்றத்திலே நான்கு மாவட்டத்தில் உங்களுடைய ஒரே ஒரு தொகுதியை மட்டும் சூரியன் சுட்டரிக்காமல் சூரியனை நீங்கள் சுட்டரித்தீர்களே. தமிழகமே வியந்து பார்த்து கொண்டிருந்த அந்த வேளையிலே நீங்கள் கேவிக்குப்பம் சட்டமன்றத்திலே வெற்றி பெற்றீர்களே, அது உங்களுடைய வளர்ச்சி அல்லவா? சட்டமன்றத்திலே நாற்பத்தி நாலு பேர்கள் இருந்தாலும் உங்களுடைய குரல் மட்டும் போக்குவரத்தினுடைய துறைக்காகவும் ஆசிரியர் பெருமக்களுடைய வளர்ச்சிக்காகவும் இடைநிலை பேராசிரியருடைய பணி நியமனமாக இருந்தாலும் ஏகப்பட்ட வழிகளை நீங்கள் கோரிக்கையாக நிறுத்து நான்கு ஆண்டு காலமாக வைத்த அந்த கோரிக்கையை விடாமல் பிடித்து தன்னுடைய தொகுதியிலே மகளிர் கலைக்கல்லூரியை நிறுவுவதற்கு காரணமாக இருந்த முத்தான தலைவர் அல்லவா? இன்னும் என்னவென்று சொல்லிக்கொண்டே போகலாம். வாய்ப்பின் காரணமாக உங்களை வாழ்த்துவதற்கு வயதில்லை, வாழ்த்தாமல் செல்வதற்கும் மனமில்லை. உங்களை வாழ்த்துவதற்கு வயதில்லை, வாழ்த்தாமல் செல்வதற்கும் மனமில்லை. வாழியவே உன் புகை வையகம், வாழவே உன் புகை வையகம். வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். ஜெய்பி.